வெங்காயம், கொஞ்சம் புளி, கொத்தமல்லி இலை, புதினா இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக தேங்காய், இவ்வளவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கசகசாவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இதில் கடுகு, உளுத்த பருப்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறமா ரெண்டு கொடமிளகா எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஜாரை கழுவி அந்த தண்ணி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. இதில் வந்து நம்ம நல்லா வேக வச்ச கொண்டக்கடலையை மிக்ஸ் பண்ணிடுவாங்க. கொண்டக்கடலை கிரேவிங்க. இது இட்லி, சப் தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரைஸு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே கடலை வேக வைக்க கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சுங்க.